அனைவருக்கும் வணக்கம் மீடியா ஒரு மாதிரி ஷாக்கா இருக்கு அப்படியே போயிட்டே இருக்கு இனிமேல் இந்த ஹாலெலாம் பத்தாது விரிஞ்சிக்கிட்டே இருக்கு ரொம்ப நன்றி மீடியா இவ்வளோ பெருசா வந்திருக்குன்னு பார்க்கும்போதே வந்து படத்தினுடைய வெற்றி தெரியுது இந்த காலத்தில் படம் எடுப்பதே வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்லாம் சொல்லல படம் எடுக்கிறது ரொம்ப ஈஸி அதை தெரியறது ரொம்ப கஷ்டம் வலியுறுத்தி வந்தால் ஓடுறது விட கஷ்டம் ஒரு நல்லா நல்லா இருக்கிற படத்துக்கு கூட வந்து தேட்டருக்கு வந்து ஜனங்கள் வராதில்லை நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க ஆனா பார்க்கலையடா அந்த படம் நல்லா இருக்குன்னா அது ஓடிபியில வந்து பார்த்துக்கலாம் அது இந்த இது டியூப் பயிற்சியெல்லாம் தமிழ்நாட்டில் பார்த்துக்கலாம் அதோட டெலிகிராம் டெலிகிராம்ல டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம் இப்படி தான் இல்லை இருக்காங்க ஜனங்கள் இல்லை பெரிய ஹீரோஸ் அப்படின்னா அவங்களுடைய ஹீரோஸ் அப்படிங்கிறதுக்காக அதை போய் பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்கு அதுக்காக போகிறது அதை மீறி வந்து ஒரு படம் ஓடுது அப்படின்னா அதை வந்து பெரிய டாப் ஸ்டார் இன்னைக்கு வந்து பெரிய மார்க்கெட்ல இருக்கிற இருந்தால் தான் அந்த அளவுக்கு கூட்டம் வரும் அதுக்கப்புறமா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அதை மீறி போகுதுன்னா ரொம்ப ஒரு பர்சன்டேஜ் வந்து ரொம்ப கம்மி அப்படி இந்த படம் மீறி ரெவ்யூஸ் மட்டும் இல்லை பத்திரிகையாளர்களுக்கு ரொம்ப நன்றி யாருமே தப்பாவே சொல்லலை இந்த படத்தை பார்த்து எல்லா ரெவ்யூஸும் ஆல்மோஸ்ட் எல்லாம் நல்லா சொல்லியிருந்தாங்க அதை மீது இந்த படம் நல்லா வெற்றின்னு சொல்ல போகிறது இப்போ சிம்ரம்னா அவங்க ஹஸ்பண்ட் நேற்று நைட்டு தான் டிவியில் படம் பார்த்தாங்கன்னு சொன்னாங்க டிக்கெட்டு முதல்ல வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் தான் இருந்துச்சு சரி பார்த்துட்டு தினமும் போகலான்னு நாங்கள் பத்து மணிக்கு தான் ஷோன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒன்பது தூரம் ஃபுல்லாக ஃபுல்லாகிடுச்சு ரெண்டே ரெண்டு சீட்டு தான் வேக்கன்சி இருந்தது அது என்னென்னு பார்த்தா அது வந்து அந்த மாற்றுத்திறனாளி மாற்றுத்திறனாளிகள் சீட்டாக அதுதான் கேட்டார் ஸோ ஒரு தேர்ஸ்டே நைன்ட் ஷோ வந்து எயிட் தேர்ட்டி ஷோ பிவிஆர் ஸோ அதெல்லாம் வந்து மிகப்பெரிய வெற்றி படம் தான் அதனால் சக்ஸஸ் போயிட்டு கொண்டாடுறது நியாயமான வெற்றி என்ன நிறைய பேர் தேட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் நான் கூட இட்லிஸ்டுக்கு வந்து சக்சஸ் போய்ட்டு கொண்டாடலாம்னு நினச்சேன் இது பொய்யே பொய்யும் தெரிஞ்சிடும் இது வந்து அந்த மாதிரிலாம் தெரியாது உண்மையான வெற்றின்றது எல்லாருக்கும் தெரியும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படி ஒரு வெற்றி சந்திப்பில் என்னையும் அழைத்தது இருக்கு நன்றி சார் தேரன் சார் நான் ஆபீஸ்ல வந்து கான்சென்ட்ரேஷன் இஸ் த ஒன்லி சீக்ரெட் ஆஃப் சக்சஸ் ஒரு கோடை எழுதி வச்சிருக்கேன் எதுவாக இருந்தாலும் ஸோ அதுதான் இங்கே வெற்றி பெற்றிருக்கு தியாகராஜ் சார் வந்து இப்போ பார்க்குற தியாகராஜ் சார் செட்டில் இருக்கும்போது அவங்க சிரிப்பே வேற மாதிரி இருக்கும் சிரிப்பார் எங்களை பார்த்த உடனே ஆனால் உள்ளுக்குள்ள மைண்டில் வந்து அடுத்த ஷார்ட் என்ன இந்த ஆர்டிஸ்ட் வந்துட்டாங்களா அந்த ஆர்டிஸ்ட் செப்பா அனுப்பணும் இவங்க அது இல்லாமல் எங்களுக்கு செட்டில் பண்ணியாச்சா அவங்களுக்கு எவ்வளோ கொடுக்கணும் அடுத்தது இந்த செட்டு ரெடி ஆகிடுச்சா காஸ்ட்யூம்ஸ் ரெடி ஆகிடுச்சா இதெல்லாம் மைண்டில் ஓடிட்டுருக்கணும் ஒரு டேரெக்டர் இதை மீறி ஒரு சிரிப்பு சிரிக்கும்போது எப்படி உண்மையாக சிரிக்க முடியாது இல்லையா அப்படி தான் இருக்காது ஸோ கான்சென்ட்ரேஷன் வந்து ஃபுல்லாக அந்த டைரக்ஷனில் இருக்கும் ஸோ ஒவ்வொரு ஷார்ட்லேயுமே வந்து அது வந்து நல்லா இருந்தால் வந்து உடனே அப்ரிஷியேட் பண்ணுவார் சூப்பர் சார் சூப்பர் சார் சார் என்ன ஒன்ம இருக்குது நல்லா இல்லை ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு அப்புறம் குறை இருக்குதுன்னா இல்லை ஒன்மார் அப்படிங்க அதெல்லாம் யார் அப்படின்லாம் பார்க்க மாட்டாரு மற்றபடி என்ன மாதிரியெல்லாம் அவர் போட படமாட்டாரு செட்டில் ரொம்ப சாஃப்ட்டு தான் அந்த சைலண்டாக ஆனால் அவர் வரும்போது டக்குன்னு நாங்கள் எல்லோரும் பேசியிருந்தால் கூட சைலண்ட் ஆகிடும் முக்கியமாக பிரசாந்த் சைலண்ட் ஆகிட்டார் அதனால் வந்து அங்கே வந்து அவர் டேரக்டராக தான் பார்ப்பாரு ஸோ அப்படி அந்த கான்சென்ட்ரேஷன் பிரசாந்தை கூட அந்த நடிப்புலாம் வந்து ஆக்சுவலாக நானும் என் ஒய்ஃபு வந்து அந்த படம் பார்த்தோம் என் ஒய்ஃப் சொல்கிறவங்க அசாந்த என்ன ஒரு மெச்சூரிட்டி லெவல் வந்துச்சுங்க அப்படின்றாங்க அதாவது அப்போ யூத்தில் வந்து எல்லாருக்குமே எல்லாமே தெரியுன்றதுக்கு அர்த்தம் இல்லைங்க ஸோ அந்த கண்ணு தெரியாத நடிக்கிறது வந்து பதிலே உண்மையாக இருக்கணும் ஆனால் அதுக்கப்புறம் அதை போய் அது தெரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது கண்ணு தெரியாத மாதிரி நடிக்கிறோம் பட் ஆடியன்ஸுக்கு தெரியும் கண்ணு தெரியாது தெரியும் அப்படின்ட்டு அது அப்புறம் உண்மையாகவே கண்ணு போனதுக்கப்புறம் எப்படி நடிக்கணும் எவ்வளோ விஷயங்கள் அந்த இது எல்லாமே வந்து கொஞ்சம் ஒரு லெவல் மேலே போச்சுனாவே ஓவர் ஆக்டிங் ஆகிடும் ரொம்ப டவுனாகவும் போகக்கூடாது அந்த மீட்டர் வந்து அழகாக மெயின்டைன் பண்ணியிருந்தாரு என்னுடைய வாழ்த்துக்கள் மேலும் பல படங்களை பண்ணணும் மிகப்பெரிய வளம் வரணும் அப்படின்றது நான் வேண்டிக்கிறேன் சிந்தரன் சிம்ரன் வந்து கொண்டாட்டம் தான் எனக்கு ஞாபகம் இருந்தது கொண்டாட்டம் பண்ணுறதுக்கு ஆக்சுவலாக வந்து அதுக்கு முன்னாடியே ஒரு படம் வந்து இப்போ தர்ம சக்கரம் நினைக்கிறேன் அதுக்காக வந்து நான் அவங்களை பார்த்தேன் பாம்பேயில அதுக்கப்புறம் விசாரிச்சு அப்படின்னு கொண்டாட்டம்ல அர்ஜுன் படம் ஆக்சுவலா ராமோஜி பிலிம் சிட்டியில எடுத்த முதல் தமிழ் படம் கொண்டாட்டம் தான் அப்ப அந்த படம் ஷூட்டிங் போதெல்லாம் தமிழ் சுத்தமாக வர வராது ஸோ ப்ராபர்டிங் தான் யாராவது ஸோ ப்ராபர்டிங் போது சார் நீங்க ப்ராபர்ட்டி பண்ணுங்க சார் நீங்க சரி நான் இதுக்காக நான் டைலாக மாங்காடு பண்ணிட்டு நான் சொல்லுவேன் எனக்கு வந்து ஒரு நான் ஏதாவது பேசும்போது கையெல்லாம் அப்படிங்கலாம் அந்த ஆக்ஷன்லாம் எல்லாம் வந்து நேச்சுரலாக வரும் இல்லையா அந்த மாதிரி ஆ உங்களுக்கு இந்த வீடு பிரச்சினா அவனுக்கு இந்த இது பெருசுன்னா அந்த தாத்தா அது பெருசுனா அதுக்காக நான் அப்படின்னு நான் டைலாக் பார்த்துட்டுனா என்ன நான் இங்கே இருக்கேன்னா அவங்க அங்கே இருப்பாங்க நான் ட்ராலி கூட போவேன் ஆனால் நான் இப்படி கை இப்படி நிறுத்துட்டு அதே மாதிரி பேசுவாங்க நான் கை நிறுத்துட்டு அவங்களும் அதே மாதிரி கை நிறுத்திட்டு கட் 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 அதே மாதிரிதான் இங்க என்ன நடக்குதுன்றத பார்ப்பாங்க அதையும் பார்க்கணும் இந்த அதே மாதிரி பார்த்து அதே அதையும் யூஸ் பண்ணிப்பாங்க அப்படிப்பட்டவங்க வந்து பேசிட்டு வந்து எப்படி பரவாயில்லையே சார் தமிழ் அந்த ஒரு ரெண்டு நட்பு நல்லா பேச ஆரம்பிச்சுட்டாங்க அப்புறம் பஞ்சதந்திரம் கேட்கவே இல்லாம் அது வந்து ரொம்ப நல்லா பண்ணாங்க அப்புறம் ஒரு தெலுங்கு படம் இருக்கும் பாவ நச்சாரு இல்லை நச்சாரு நச்சாடு ஸோ தெலுங்கு தமிழெல்லாம் இப்போ பின்றாங்க வருஷம் தான் ஆச்சா நீங்கள் வந்து இன்னும் வளர்ற நீங்கள் இன்னும் முப்பது வருஷம் வேண்டிகிட்டு இருக்கீங்க அதாவது ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா நமக்கு வந்து நடிப்பு வந்து இவங்களுக்கு நல்லா வரணும் அப்படின்னு தெரிஞ்சுட்டா அவங்க சினிமா விடாது நீங்க சினிமா விட்டு போகணும்னு நினச்ச கூட சினிமா விடாது நாகேஷ் தான் கடைசி வரைக்கும் அவளை நடிச்சுட்டு தான் இருந்தாங்க தான் அவங்களோட கடைசி போடணும் அப்போ நடக்கிறதுக்கே பயப்படுவார் ஏன்னா அப்போ அவங்க கண் பார்வை கொஞ்சம் வந்துடுச்சு அதனால தான் கொஞ்சம் ஸ்லோவாகிட்டே தவிர மற்றபடி அது இதெல்லாம் வந்து அப்பவும் தசா தசாவது இடத்துல ஒரு பெரிய இது என்னென்ன எல்லாம் நானும் கமல்சார் எல்லாம் லைனில் உட்காந்து சாப்பிடுறேன் டேபிள் அவர் வெஜிடேரியன் எல்லாம் கை கழுவிட்டு போனார் கமல் சார் வந்து சிக்கன் சிக்கனை வந்து ஃபோர் கிளாக் பண்ணிகிட்டு வந்தார் போயிட்டு இன்னும் சாரில சிக்கன் இன்னும்மா சாங்கலை அப்படின்ட்டு போகிறார் ஸோ அந்த வயசுலேயும் அப்பவும் வந்து

அவங்க அவங்களோட நான் படம் பண்ணணும் ஏன்னா நிச்சயமாக அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நான் நிறைய படம் பார்த்துருக்கேன் ரொம்ப ஒரு மாதிரி ரியாலிட்டியோ தான் இருப்போம் நல்ல வளரக்கூடிய ஒரு ஹீரோயின் சொல்லுவாங்க எல்லோரும் எல்லாரும் வகையில் இருந்து எல்லாரு என்னுடைய வாழ்த்துக்கள் தியாகராஜ் சாருக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பற்றாது ஆக்சுவலாக அவர் வந்து பிகிரிங்கில் வந்து அவர் அந்த வில்லனாக தான் நடிச்சிருக்காரு நிறைய பேர் அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க கூப்பிட்டோன்னா சரி இவர் நம்மளை மாதிரி கற்றுவாரா எங்களுக்கு போகிறோம் அப்படி தான் நடிச்சிருக்கேன் நான் போனேன் ஆனால் அப்படியே ஸ்டேட் ஆப்போசிட் ரொம்ப கூல் ரொம்ப பொலைட்டு அவர் ஆனால் அந்த வாக்குலேருந்து அந்த இதுலேருந்து அந்த ஒரு சொஃஸ்டிகேஷன் அது தெரியும் அந்த ஃபாரின் ரிட்டர்ன் மாதிரியே இருக்கும் அவரோட அவருடைய பாடி லாங்குவேஜ் எல்லாமே ஸோ ஒரு இனிமையான ஒரு படத்தை ஆரம்பிச்சு கொஞ்சம் டிலே ஆனாலும் லேட்டாக இருந்தாலும் கரெக்டாக கரெக்டான வர இடத்துல வர வேண்டிய நேரத்தில் வந்து அது வெற்றி பெற்றதுக்கு நான் எல்லா இறைவனுக்கு இறைவனுக்கு நன்றி சொல்லி என்னையும் வளர்த்ததற்கு மிக்க நன்றி சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்களை விடைபெறுகிறேன்